மும்பை இன்னைக்கு 203 ரன் எடுத்திருக்காங்க. இந்த ஸ்கோரை வச்சு டிஃபெண்ட் பண்ணி பஞ்சாப்பை வீழ்த்திடுவாங்களா? இந்த ஒரு கேள்வி தாங்க எல்லார் மனசுலயும் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல மும்பைக்கும் பஞ்சாப்க்கும் நடக்கிற மேட்சை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த மேட்ச்ல பஞ்சாப் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. சரி, சட்டு புட்டுன்னு மேட்ச் ஸ்டார்ட் ஆகும்னு பார்த்தா டாஸ் போட்டதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் பயங்கரமாக மழை பிடி பிடின்னு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. கிட்டத்தட்ட ரொம்ப நேரமாக மழை நிற்கவே இல்லை. ஐயோ இன்னைக்கு மேட்ச் நடக்குமா இல்லையா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம். எப்படியோ 9:45க்கு மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆச்சுங்க. மழை வேற விழுந்திருக்கு, பிச்சு எப்படி இருக்கோ, மும்பை எப்படி பேட்டிங் பண்ண போகிறாங்களோ அப்படின்னு ரொம்பவே பயந்துட்டு இருந்தோம். ரோஹித் சர்மாவும் ஜானி பேர்ஸ்டோவும் ஓப்பனிங்கில் வந்து கிளம்புறாங்க. ரெண்டாவது ஓவரில் கைல் ஜெமிஷனோட பால்ல அஸ்மத்துல்லா ரோஹித் சர்மாவோட கேட்சை விட்டுட்டாருங்க. ஒரு கேட்ச் விட்டோடனே ரோஹித் சர்மா நினச்சிருப்பாரு போல, ஜிடி மாதிரி இவங்களும் மாற்றி மாற்றி கேட்ச விடுவாங்கன்னு. ஆனால் பஞ்சாப் எங்களுக்கு குறி ஒரு தடவை தாயா தப்பு, அடுத்த தடவை தப்பவே தப்பாதுன்னு சொல்லி அடுத்த ஓவரில் வைசாக் விஜயகுமார் ஸ்டோனிஸோட பால்ல கேட்சை பிடிச்சி ரோஹித் சர்மா வந்து தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வைசாக் விஜயகுமார் நான் கேட்சை மட்டும் இல்லைப்பா, ரெண்டாவது விக்கெட்டையும் நான் தான் எடுப்பேன் அப்படின்னு ஜானி பேர்ஸ்டோவே வந்து தூக்கிட்டாரு. என்னதான் 2 விக்கெட் போனாலும் திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ் ரெண்டு பேரும் ஒரு டீசெண்டான பார்ட்னர்ஷிப்பை போட்டு நல்ல ஒரு இன்னிங்ஸை தாங்க கொடுத்துட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்பை பார்க்கும்போது நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, இவங்களோட பார்ட்னர்ஷிப் கொஞ்ச நேரம் கண்டினியூ ஆனால் போதும், மும்பை ஈஸியாக நல்ல ஒரு டார்கெட்டை எடுத்துருவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இவங்களும் ஹாஃப் செஞ்சுரி நோக்கி போயிட்டு இருந்தாங்க. அப்போதான் சூரியகுமார் யாதவ் வந்து சஹாலோட பால்ல சும்மா பிரித்து மேய்ஞ்சிட்டு இருந்தாருங்க. அதுக்கப்புறம் அதே ஓவரில் சூரியகுமார் யாதவ் நேகல் வெதராவுக்கு கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் அடுத்த ஓவரில் திலக் வர்மாவும் நடைய கட்டிட்டாருங்க. ரெண்டு பேருமே சொல்லி வச்ச மாதிரி 44 ரன்னுக்கு அவுட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஹர்திக் பாண்டியா வந்து நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு பார்த்தா அவரும் இன்னைக்கு ரொம்ப வேகமாகவே அவுட் ஆயிட்டாரு. என்னதான் ஒரு பக்கம் விக்கெட் போயிட்டே இருந்தாலும் நமன்தீர் மட்டும் நின்று நான் ஒத்தாளா நின்று ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுப்பேன் அப்படின்னு மனசு வந்து அதிரடியாக வந்து விளாண்டாருங்க. இதனால இன்னைக்கு மும்பை 20 ஓவர் முடிவில் 203 ரன் வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே இந்த ஒரு ஸ்கோரை பார்க்கும்போது நல்ல டார்கெட் மாதிரி தான் வந்து தெரியுது. மும்பை ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து பஞ்சாபோட டாப் ஆர்டரை மட்டும் வேகமாக காலி பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும். அதை விட்டுட்டு பஞ்சாப்பை அடிக்க விட்டு வேடிக்கை பார்த்தாங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக வந்து போயிருங்க. மும்பையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பேட்டிங்கில் ஒரு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி இன்னைக்கு பவுலிங்லேயும் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பஞ்சாப்பை வீழ்த்தி ஃபைனலுக்கு போகிறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மேட்ச்சில் யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.